வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கேவுக்கு அவன் ஃபோன் பண்ணிடுறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடியாள் கரெக்டாக தான் பிள்ளைய எப்படி இருந்தாலும் கௌதம் ஒன்றும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். கௌதமோட கேரக்டர் பற்றி தெரியும். அதனால் ஒரே வார்த்தை எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்ல, கௌதம் உன் பிள்ளைய என்னும் பண்ண மாட்டான், அவன் என்ன மாதிரி கேடு கெட்டவன் இல்லை, நீ கவலைப்பட வேண்டாம் அவசியமே இல்லை. இப்போ நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீ த தெரியாமல் கூட நீ இருக்கிற இடத்தையோ கார்த்தியை ஒப்படைச்சிட்டு இருந்தால் அடுத்த செகண்டே உன்னை தேடி வந்து நான் போட்டுருப்பேன், அது உனக்கே நல்லாவே தெரியும், எப்படியோ ஒன்று அந்த வேலையை நீ செய்ய மாட்டேன், அது வரைக்கும் நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காரு. உடனே பார்க்கணுமே, நான் உங்கள் மேலே விசுவாசமாக இருக்கேன், அந்த ஒரே காரணத்தால தான் சொன்னேன், மற்றபடி உங்கள் மேலே இருக்கிற பயத்துலேயே எதுலேயும் நான் சொல்ல, என் புள்ளையும் எனக்கு முக்கியம் தான், ஆனால் உங்ககிட்ட சொன்ன ஒரே ஒரு காரணம் உங்ககிட்ட இருக்கிற விசுவாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டதான் எஸ்எஸ்கே வந்து சரி நான் பார்த்துக்கிறேன், நீ அவங்ககிட்ட போய் பேசு, என்னென்ன பேச எல்லாத்தையும் பேசு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்குள்ளே எஸ்எஸ்கே கார்த்தி இருக்கிற இடத்தையும் ஒரு பக்கம் மாற்ற ஆரம்பிச்சிடறான். எஸ்எஸ்கே தான் அதில் சம்மந்தப்பட்டு இருக்கான்ற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறான். அவங்ககிட்ட கேட்க எஸ்எஸ்கே அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் தென்னாட்டில் பதில் சொல்ல, உடனே இந்த மாதிரி கார்த்தியை கடத்துனது வேணா உண்மைதான், கூட்டாளிகள்லாம் சேர்ந்து காசுக்கு ஆசைப்பட்டு தான் கடத்தணும், காசு கேட்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம், ஆனால் அதுக்குள்ளே நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, எங்களுக்கு ஒரு டீலிங் வந்துச்சு, அந்த டீலிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வரலான்னு சொல்லிட்டு அமைதியாகிட்டோம். நீங்களும் ஒரு பக்கம் தீவிரமாக இவங்க தேட ஆரம்பிச்சிங்க, அப்புறம் நாங்கள் மாட்டிங்களோன்னு சொல்லிட்டு பயத்தில் தான் சைலண்ட்டாக இருந்துட்டோம், இல்லைன்னா அப்போவே கால் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு என்ன நம்புற மாதிரி இடம் இருக்குது, என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் ஓட்டுன்னு இருக்கியா, ஒழுங்கு மரியாதை உண்மையாக சொல்கிற மாவனை எல்லாம் தோலை உரிச்சு உப்பு கண்ட போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. சார் நீங்கள் என்னதான் மிரட்டினாலும் உருட்டினாலும் இதுதான் உண்மை, நடந்த விஷயம் இதுதான், நம்மளா நம்புங்க நம்ம காட்டி போங்க, அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தென்னாட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, ஒரு பக்கம் ச சமாதானமாகுது. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க தானே தெரிக்க விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டுன்னு வராங்க. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியை பற்றி தான் நல்லாவே தெரியுமே, அது ஒரு பில்கா பொண்ணு, எப்போ எந்த பிரச்சனையும் எப்போ மாட்டேனே தெரியாது, அதில் எப்படி நலிவு வரும்னு தெரியாது. இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை கொண்டு வந்துக்கிறோம், ஐயோ நான் என் கர்ப்பம் போச்சு, இதுக்கு இலக்கியா தான் காரணம், இலக்கியா தான் என் கர்ப்பத்தை அழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேஸை போட போலீஸ்கிட்ட போயிருக்கா. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என் கர்ப்பம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்கிறா. பைரவிக்கு இந்த விஷயம் தெரியும், அவளுக்கு குழந்தைய பிறக்கான்ற விஷயம் இப்போதான் அவள் எல்லா உண்மையும் சொல்லிடுறா. இது மூலியமா நம்ம இலக்கியாவை பழி வாங்கிடலான்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்ல, போயும் போயும் குழந்தை இல்லாத உண்மையை அந்த வீட்டில் வச்சுக்கணுமா, சரி ஓகே இலக்கியாவை பழி வாங்குறது தானே கூட்டிட்டு வந்தா அதுக்காக யூஸ் ஆகிறே அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை ஜெயிலில் பிடிச்சி போட ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. ஒரு உயிரை கொண்டுட்டான்னு சொல்லிட்டு அவளை ஒரு பக்கம் போலீஸ் பிடிச்சின்னு போயிடுறாங்க. அந்த சமயத்துலலாம் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து கௌதம் கிட்ட சொல்ல, இந்த மாதிரி கோர்ட்டில் செக்அப் பண்ண சொல்லுங்க, அவர் ஃபர்ஸ்ட்டு குழந்தை இருந்துச்சான்னு சொல்லிட்டுன்னு கேட்க, உடனே அதான் நான் பண்ணிக்க மாட்டேன் பண்ணிக்க மாட்டேன்னு இவர் பக்கம் கதற, உடனே இந்த கேஸை இது பண்ணுறோம் ஒழுங்கு முறையாக பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கேஸை அந்த குழந்தை இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரிய வருது. அவங்களுக்கு எப்பவுமே குழந்தை தங்கவே தங்காது வயிற்றுல அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதை தெரிஞ்சதும் அப்படியே சும்மா கார்த்தி செம்ம கடுப்பார் ஒரு பக்கம், நீ தேவையில்லாமல் பழியெல்லாம் என் அண்ணி மேலேயும் என் அண்ணன் மேலேயும் போட்டுன்னு என்ன நம்ப வச்சு ஊரை நம்ப வச்சு உலகத்தையே நீ ஏமாத்தின்னு இருக்கியா, இந்த மாதிரி ஏமாற்றி பொழைக்கிற பொழப்பு உனக்கு எதுக்கு சொல்லு, இந்த மானகட்ட பொழப்புக்கு நீ ஜுருக்கு போட்டுன்னு எங்கேனா போயிட்டு இது பண்ணிடலாம், உன்னெல்லாம் பொண்ணுன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா பெற்றுக்கிற பாரு, அவ்வளோ சொல்லணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் கார்த்தி பாட்டு நிறைய ஆவேசமாக பேசுகிற. இதனால் மனசு உடஞ்சு போன நம்ம அஞ்சலி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.